வணக்கம். திமுக அரச திராவிட மாடல் அரசுன்னும் திமுக அமைச்சரவையை சமூக நீதி அமைச்சரவைன்னும் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் திமுகவோட தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வந்து சுயதம்மட்டம் அடிச்சிட்டு இருக்காரு. அதே சமயம் திமுகவோட கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய விசிகாவோட மாநில இளைஞரணி செயலாளர் சங்கத்தமிழன் திமுக அமைச்சரவையில சாதி வரி பிடிச்சவங்க இருக்காங்க, அவங்க சாதி வரியோடு செயல்படுறாங்க, யார் யாருன்னு நான் உண்மையா சொன்னா எங்க தலைவர் thirumavalavan கட்சி விட்டு நீக்கிடுவாரு, அதனால என்னால சொல்ல முடியாது, மற்றபடி சாதி வரியோடு இருக்காங்க, அது உண்மைதான், மறுப்பதற்கு இல்லை அப்படின்னு ஒரே போடா போட்டு உடைச்சிருக்காப்புல. விசிகாவில வந்து வன்னியரசு போன்ற சல்லிகள் இருந்தாலும் அந்த வன்னியரசு போன்ற ஆட்கள் வந்து வன்மத்தோடு காழ்ப்புணர்ச்சியோடு செயல்பட்டாலும் அவதூறு பரப்பினாலும் சங்கத்தமிழனை பொறுத்த வரைக்கும் மனசுல பட்டதை படாருன்னு சொல்லிடுவாப்புல. அது அவரோட சுபாவம். பல இடங்கள்ல பேட்டிகள்ல கவனிச்சிருக்கேன். அவர் வந்து அந்த அங்க எல்லாத்தையும் பதிவு பண்றாங்க, கேமரா இருக்கு அப்படின்னு பார்க்காம மனசுல பட்டதை படாருன்னு சொல்லிடுவாப்புல. அந்த மாதிரி உண்மையை சொல்லியிருக்காரு சங்கத்தமிழன். அது மட்டும் இல்லாது பல குற்றச்சாட்டுகளை வரிசையா அடுக்கியிருக்காரு. இவங்க வந்து சாதி ஒழிப்பு, சனாதன ஒழிப்பு, சமத்துவம், திராவிட மாடல் அப்படின்னு கம்பு சுத்தினாலும் இவங்களோட உண்மையான லட்சணம் என்னங்கிறது ஊர் உலகத்துக்கு தெரியும். அந்த மாதிரி திமுகவோட ஆட்சி காலத்துல சாதி வரி செயல்பாடுகள் எவ்வாறு இருக்குங்கிறதும் தெரியும். அப்ப முதன்மையான குற்றச்சாட்டுகளா வந்து சங்கத்தமிழன் வந்து சொல்றது மேலவளவு முருகேசன் படுகொலை எல்லாருக்கும் தெரியும், நாடறியப்பட்ட ஒரு செய்தி. அந்த மேலவளவுல சுடுகாட்டுக்கு வந்து பாதை இல்லை, ஒடுக்கப்பட்ட ஆதி தொல்குடி மக்கள் இன்னைக்கும் கஷ்டப்படுறாங்க, அதை சரி பண்ண சொல்லி அமைச்சர்கள்ட்ட வந்து நாங்க கோரிக்கையா வச்சாலும் அவங்க நிவர்த்தி பண்ணல. அதே போல நூத்துக்கும் மேற்பட்ட கிராமங்கள்ல சுடுகாட்டுக்கு போறதுக்கு பாதை இல்லை அப்படின்னு ஆதங்கத்தை வெளிப்படுத்தாரு. அவங்க திராவிட மாடல் அரசுனா நான் என்ன தென்னாப்பிரிக்காரனா அப்படின்னு கூட நக்கலா வந்து சங்கத்தமிழன் கேட்டிருக்காரு. அப்புறம் இன்னொரு அதிர்ச்சிகரமான செய்தியை சொல்றாரு. எங்கெங்க எந்தெந்த ஊர்களில் வந்து ஆதி தொல்குடி மக்கள் வந்து சிறுபான்மையா வாழ்றாங்களோ அங்கெல்லாம் ரெட்டை கோல முறை இருக்கு, அங்கெல்லாம் இன்னமும் அந்த ரெட்டை கோல முறை வந்து நீக்கமற நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாப்புல. அப்புறம் வந்து மேல்பாதி வேங்கவயல் எல்லாத்தையும் சொல்றாரு. வேங்கவயல்ல வந்து மூன்று ஆண்டா இருக்கும்னு நினைக்கிறேன். அங்க வந்து குடிநீர் தொட்டியில மனித கழிவை கலந்துட்டான்னு யார் வந்து புகார் கொடுத்தாரோ, யார் யார் புகார் கொடுத்தாங்களோ அவங்க மேலேயே குற்றத்தை சுமத்தி அவங்களே குற்றவாளி குண்டில ஏத்தி அங்க சாதிய பிரச்சனை இல்லை, இது சாதிய பிரச்சனை இல்லை, யாரு புகார் கொடுத்தாங்களோ அவங்களே வந்து மனித கழிவை கலந்துட்டாங்கன்னு சொல்லி அந்த வழக்குக்கு சாதிய வன்கொடுமை பிரிவு பொருந்தாதுன்னு சொல்லிட்டு அது சாதிய வழக்கு இல்லைன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமா அதை முடிச்சு விட்டாங்க.
அந்த வேங்கவேலுக்கு எந்த கட்சியும் போய் அந்த மக்களை பார்க்க கூட கெடுபிடி இருக்கு, உளவுத்துறை கண்காணிக்குது. அதே வேங்கவேல்ல வந்து ஒரு மூதாட்டி இறந்து போனப்ப அந்த இறந்து போன மூதாட்டியை பார்க்க கூட வெளியூர்காரங்களுக்கு அனுமதி இல்லாம காவல்துறை வந்து அவ்வளவு கெடுபிடி பண்ணுச்சு. பல தடவை கேட்டாச்சு, ஏன் வேங்கவேலுக்கு போகல, இங்கேருந்து கேரளாவுக்கு போறாரு தமிழ்நாட்டோட முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், பஞ்சாபுக்கு போறாரு பன்வார்லால் புரோஹித்தோட இல்ல திருமண விழாவுல கலந்துக்கிறதுக்கு. ஆனா வேங்கவேலுக்கு ஏன் போகல? சமூக நீதினு பேசுறீங்க, பெரியார் மண்ணு பேசுறீங்க, அந்த பெரியார் மண்ணுல வந்து வேங்கைவயல் வந்து அடங்காதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் பதில் இல்லை. வேங்கவேலுக்கு போகலைங்கிறது ஒரு பக்கம், அதை கடந்து வேங்கவேல்ல சாதிய வன்கொடுமை நடக்கல, அவங்களே வந்து குடிநீர் தொட்டில மனித கழிவை கலந்துகிட்டு மத்தவங்க மேல வந்து புகார் சொல்லிட்டாங்க, பொய் சொல்லிட்டாங்க அப்படின்னு ஒரு வரலாற்று திருவை செய்திருக்கிறதை இந்த திமுக அரசு. இப்ப என்ன நடக்கும்னா, நாளைக்கு வேற ஏதாவது ஊர்ல வேற ஏதாவது ஊர்ல வந்து இதே போல குடிநீர் தொட்டில வந்து மனித கழிவை வந்து சாதியவாதிகள் கலந்தா கூட யாரு பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களதான் காவல்துறை வந்து முதல்ல குற்றவாளி அப்படிங்கிற நோக்கோட அணுகும். இது எவ்வளவு பெரிய வரலாற்று பிழையா, தவறான முன்னுதாரணமா மாறுது. அப்ப இந்த வேங்கைவயல் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க திமுக அரசு அநீதி இழைத்திருக்கிறது அப்படிங்கிறதா உண்மை. சமூக நீதி அப்படின்னு பேசலாம், ஆனா வேங்கவேல்ல பாதிக்கப்பட்ட மக்களுக்கான இயற்கை நீதியை கூட அவங்க பெற்று தரல. அதே போல மேல்பாதி, விழுப்புரம் பக்கத்துல இருக்கக்கூடிய மேல்பாதியில திரௌபதி அம்மன் கோயில் இருக்கு. அந்த கோயிலுக்குள்ள ஒடுக்கப்பட்ட ஆதி தொல்குடி மக்கள் போக முடியல. இவங்க என்ன சொல்றாங்க, நூறு ஆண்டுக்கு முன்னாடி வைக்கத்துக்கு போய் எங்க பெரியார் வந்து கோயில் நுழைவு போராட்டம் நடத்தினாரு அப்படிங்கிறாங்க. அப்ப நூறு ஆண்டுக்கு முன்னாடி கோயில் நுழைவு போராட்டம் பெரியார் நடத்தினாரு ஒரு பக்கம் பேசுற நீங்க, உங்க ஆட்சியின் கீழே இருக்கக்கூடிய மேல்பாதியில ஒடுக்கப்பட்ட ஆதி தொல்குடி போ மக்கள் போக முடியலங்கிறப்ப ஏன் அவங்க அழைச்சு போக கூடாது? நீங்க அன்னை காலம் போல கோயில் நுழைவு போராட்டமா நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அதிகாரமே உங்கள்ட்ட இருக்குது. மாவட்ட ஆட்சியர், வருவாய்த்துறை அதிகாரி, கிராம நிர்வாக அலுவலர், காவல்துறை, உளவுத்துறை, அவங்க எல்லாருமே உங்கள்கிட்ட இருக்காங்க. அப்ப ஒரு நொடி பொழுதுல ஒடுக்கப்பட்ட ஆதி தொல்குடி மக்களை அழைச்சிட்டு போங்க, அனுமதிங்க அப்படின்னு சொன்னா அனுமதிச்சுதான் ஆகணும். ஆனா அப்படி செய்யாம கோயிலுக்கு பூட்டு போட்டது திமுக அரசு. ஏன் பூட்டு போட்டாங்கன்னா, ஒடுக்கப்பட்ட ஆதி தொல்குடி மக்களை கோயிலுக்குள்ள அழைச்சிட்டு போனா இன்னொரு சாராரோட வாக்கு இழக்க நேரிடும். இல்ல அழைச்சு போக முடியாது அப்படின்னு மறுத்துட்டா ஒடுக்கப்பட்ட மக்களோட வாக்குகளை இழக்க நேரிடும். அப்ப ரெண்டு தரப்பையும் சமப்படுத்தி ரெண்டு தரப்பையும் வந்து நம்ம பகைச்சிக்க கூடாதுங்கிறதால ஒட்டு மொத்தமா கோயிலுக்கு பூட்டை போட்டுருச்சு. பிறகு நீதிமன்றம் தலையிட்டு த அதை திறந்து திறந்து வழிபாடுக்கு ஏற்பாடு பண்ணுங்க, ஒரு கால பூஜையாவது பண்ணுங்கன்னு சொன்ன பிறகும் செய்யாம காலம் கடத்தினாங்க. அண்ணன் சீமானவர்கள் வந்து நாங்க கோயில் நுழைவு போராட்டம் நடத்த போறோம்னு அறிவிச்ச பிறகுதான் அந்த கோயில் திறக்கப்பட்டுச்சு. மறுபடியும் கூட வழிபாட்டுக்கு வந்து அனுமதிக்கப்படலை. இந்த ஒரு கோயில்ல மட்டும் சாதி பிரச்சனையா அப்படின்னு கேட்டா தமிழ்நாட்டுல நூத்துக்கணக்கான ஆயிரக்கணக்கான கோயில்கள்ல இதே போன்ற பிரச்சனை இருக்கு. நான் திரும்ப திரும்ப அதெல்லாம் பதிவு பண்ணிட்டு வர்றேன். திருவண்ணாமலை மாவட்டம் தென்முடியனூர் அப்படிங்கிற கிராமம், அங்க எழுபது ஆண்டுக்கு பிறகு எழுபது ஆண்டுக்கு பிறகு இப்பதான் ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து கோயிலுக்குள்ள போயிருக்காங்க. கோயிலுக்குள்ள அவங்க போயிட்டாங்கிறதுனால கோயில் தீட்டுப்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு பக்கத்துல அதே போல அதே போல ஒரு கோயிலை கட்டுறாங்க. இது அறநிலையத்துறையும் வருவாய்த்துறையும் அரசு நிர்வாகமும் வேடிக்கை பார்க்குது. அப்ப கோயில் தீட்டுப்பட்டுச்சுன்னு சொல்லி இன்னொரு கோயிலை கட்டுறோம்னா இது வந்து தீண்டாமை கொடுமை இல்லையா? அந்த அரசு இது தட்டி கட்டுச்சா? சேலம் தீவட்டிப்பட்டியில கோயிலுக்குள்ள ஒடுக்கப்பட்ட மக்கள் போயிட்டாங்கிறதுனால அங்க சாதிய பூசல். அங்க சிவகங்கை மாவட்டம் கண்டதேவிங்கிற கிராமத்துல கோடிக்கணக்கா செலவு பண்ணி தேர் வீதியில நிக்குது, தேரோட்டம் நடத்த முடியல. காரணம் சாதிய சிக்கல், சாதிய பூசல். தேரோட்டத்தை அரசு நடத்த நடத்தி காட்டலாம், நடத்தி காட்டினா வாக்கு பிரச்சனை வரும். ஒரு சாராரோட அதிருப்தியை சம்பாதிக்க வேண்டி வருங்கிறதால கோயிலை வந்து எப்படி பூட்டு போட்டாங்களோ அதே போல தேரோட்டத்துக்கு வந்து அப்படி கிடப்புல போட்டாங்க. மதுரை நீதிமன்ற நீதிபதி புகழேந்தி தலையிட்டு சொல்றாரு, நீங்க தேரோட்டத்தை நடத்தி காட்டட்டுமா, நடத்தி காட்டுறீங்களா, இல்ல மத்திய ரிசர்வ் படை இறக்கி நான் நடத்தி காட்டட்டுமான்னு சொல்லிட்டு ஓராண்டுக்கு முன்னாடியே கேட்டாரு. அப்ப இதெல்லாம் சாதியை எவ்வாறு திமுக அணுகுது என்பதற்கான சான்று. அதே போல சங்கத்தமிழ வந்து வடகாடு சிக்கலை சொல்லி வடகாட்டுல வந்து சாதிய சிக்கல் இருக்கு, ஏன் வந்து அங்க முதலமைச்சர் போகல அப்படிங்கிற கேள்வியும் எழுப்பியிருக்காரு. நீங்க என்ன பெரியார அண்ணாவை படிச்சீங்க, எல்லாம் பேசுறீங்க, என்ன பெரியார் அண்ணாவை படிச்சீங்க அப்படிங்கிற தன்னோட நியாயமான ஆதங்கத்தையும் வெளிப்படுத்திருக்காரு சங்கத்தமிழன். இவங்க வந்து அப்பா பண்ண வேலையை வந்து மகன் பண்ணக்கூடாது, தாத்தா பண்ண வேலையை வந்து பேரன் பண்ணக்கூடாது, அப்படி பண்ணா குல தொழில், அந்த குல தொழிலுக்கு எதிரானது திமுக அப்படின்னு பேசுறாங்க. ஆனா அருந்ததிய மக்கள் இன்னைக்கு வரைக்கும் மனித கழிவை அள்ளி கொண்டிருக்காங்க. மனித கழிவை மனிதன் அள்ளக்கூடாதுன்னு தடை போட்டு பன்னெண்டு ஆண்டாயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே அதுக்கான தடை வந்துருச்சு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் மனித கழிவை மனிதன் தான் அள்ள அள்ள வேண்டிய இழிநிலை இருக்கு. குறிப்பா அருந்ததிய மக்கள் அள்ளுறாங்க. அதுக்கு வந்து ஒரு தடை போட்டு அந்த மக்களுக்கு ஒரு மாற்று வேலை வாய்ப்பு, ஒரு மாற்று மறுவாழ்வு, அதை இந்த திமுக அரசு இதுவரைக்கும் செய்யல. அருந்ததிய மக்களை இன்னைக்கு வரைக்கும் மனித கழிவை அள்ள வச்சுக்கிட்டு அந்த பக்கம் நாங்க குலத்தொழில ஏற்க மாட்டோம், குலக்கழிவை ஏற்க மாட்டோம், நாங்க மனுநீதியை எதிர்ப்போம் அப்படின்னு கம்பு சுத்துறாங்க. தமிழ்நாட்டுல அதிகப்படியான ஆணவ கொலை நடக்குது. பட்ட பகல் ஆணவ கொலை பண்றேன். ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் ஏற்றப்படணும் அப்படின்னு கோரிக்கை. ராஜஸ்தான்ல சமூக நீதினு பேசல, பெரியார்னு பேசல, அண்ணான்னு பேசல. ஆனா ராஜஸ்தான் மாநிலத்துல வந்து அந்த ஆணவ கொலைக்கு எதிராக தனிச்சட்டம் இயற்றப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டுல ஆணவ கொலைக்கு எதிராக தனிச்சட்டம் இயற்றப்படணும்னு கடந்த காலத்துல பாராளுமன்றத்துல பேசியவர் அம்மையார் கனிமொழி.
பார்லமெண்ட்ல பேசினாங்க. அப்புறம் திமுக அரசு வந்து அதை நாங்க வர்றப்ப கொண்டு வருவோம். நாங்க எவிடன்ஸ் கதிர் போன்றவங்க வந்து அது குறித்தான வரைவை தாக்கல் பண்ணி tamilnadu முதலமைச்சர்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. இந்த ஆணவ கொலைக்கு எதிரான தனிச்சட்டம் எவ்வாறு இயற்றப்பட வேண்டும்ங்கிற அந்த வரைவே கொடுத்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் ஆணவ கொலைக்கு எதிரான தனிச்சட்டத்தை இயற்ற மறுக்கிறது திமுக அரசு. அதே போல அண்ணல் அம்பேத்கரோட பேரன் பிரகாஷ் அம்பேத்கர் இங்க வந்தப்ப tamilnadu அரசுக்கு வச்ச முதன்மை கோரிக்கை வந்து ஆணவ கொலைக்கு எதிராக தனிச்சட்டம் இயற்றப்பட வேண்டும்ங்கிறத. ஆனா இயற்ற மாட்டோம் அப்படின்னு விடாபிடியா இருக்கு. ஆணவ கொலைக்கு எதிராக தனிச்சட்டம் இயற்றணும்னு சொன்னா என்ன காரணம் சொல்றாங்கன்னா, கொலைனாலே குற்றம் தானேங்க, கொலைனாலே குற்றம் தானே, அப்புறம் ஆணவ கொலைக்கு எதுக்கு தனியா ஒரு சட்டம் அப்படின்னு கேக்குறாங்க. திமுகவோட சமூக நீதி பார்வை, பகுத்தறிவு சிந்தனை இவ்வளவுதான். இவங்க தான் பேசுறாங்க, நாங்க வந்து திராவிட மாடல் அரசு, சனாதனத்தை ஒழிப்போம் அப்படின்னு. அப்புறம் சங்கத்தவனை சொன்னார்ல, அமைச்சர்கள்லாம் சாதிய உணர்வோடு இருக்காங்க அப்படின்னு, சாதி வெறியோடு இருக்காங்க அப்படின்னு. அது நூறு விழுக்காடு உண்மை. ஒரு நாலஞ்சு சம்பவத்தை நம்ம எடுத்து காட்டலாம். அமைச்சர் ராஜகண்ணப்பன் மேல அமைச்சர் ராஜகண்ணப்பன் மேல முதுகுளத்தூர் ஒன்றிய ஆணையர் ராஜேந்திரன் வந்து புகார் கொடுத்தார். ராஜகண்ணப்பன் வந்து என்ன பலமுறை சாதியை சொல்லி இழிவா பேசினாரு அப்படின்னு பகிரங்கமா சொன்னார். அப்படி சொன்ன பிறகு அந்த ராஜகண்ணப்பன் மேல நடவடிக்கை எடுக்கப்படுச்சான்னா அவரோட அமைச்சரை மாத்துனாங்க. போக்குவரத்து துறையிலிருந்து பிற்படுத்தப்பட்ட நலத்துறைக்கு மாத்தினாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்லை. அதே ராஜகண்ணப்பன் தான் அண்ணன் thirumavalavan ஐ வந்து அந்த பிளாஸ்டிக் நாற்காலியில உட்கார வச்சாருன்னு பெரிய அளவுல சர்ச்சையா மாறிச்சு. அப்புறம் அமைச்சர் K K S S R அவர் வந்து வனவேங்கை கட்சியின் தலைவர் இரணியன் அவர்கள் வந்து மனு கொடுக்க K K S S R பார்க்க போறப்ப அவர் அப்படியே கால் மேல கால் போட்டு பண்ணையார் போல உட்கார்ந்துக்கிட்டு அந்த இரணியனை வந்து உட்கார கூட சொல்லல. மாமன்னம் படத்துல வந்து உட்கார்றதான் முதல்ல உட்கார்றதான் பெரிய சமத்துவம், உட்கார வைக்கணும், அதுல பெரிய அரசியல் இருக்கு அப்படின்னு மாமன்னன் படத்தின் மூலமாக சமூக நீதியை பேசிய அந்த திமுக கும்பல் இவங்க அமைச்சர் வந்து மனு கொடுக்க போன இரணியனை உட்கார வச்சு பேசல, கால் மேல கால் அப்படியே போட்டு உட்கார்ந்துக்கிட்டு அவரை நிக்க வச்சுட்டு அப்படி அனுப்பிட்டாங்க. அதே போல சேகர் பாபுவோட சாதி வரியை பத்தி சொல்லவே தேவையில்லை. பெத்த மகளுக்கே அவ்வளவு பெரிய அநீதி விளைவிச்சவர் தான் சேகர் பாபு. பெத்த மகளை வந்து விரட்டி விட்டவர் அவர் ஒரு பக்கம். அப்புறம் இந்த பக்கம் பார்த்தா பொன்முடி ஒரு பொதுக்கூட்ட மேடையில வந்து ஒரு ஒரு பெண் மகள், ஒரு அம்மா, அவங்கள வந்து நீ எசிதானம்மா, நீ எசிதானம்மா அப்படின்னு பொது வெளியில கேட்டு பொது வெளியில கேட்டு அவங்கள கூனி குறுக்க செய்தார். திமுகவோட லட்சணம் இது. ஒரு ரெண்டு ஆண்டு இருக்கும்னு நினைக்கிறேன். சேலத்துல வந்து சேலத்துல ஒரு கோயிலுக்குள்ள ஒரு இளைஞன் போயிட்டாங்கிறதுனால திமுகவை சேர்ந்த ஒன்றிய செயலாளர் மாணிக்கம்னு பேரு, அவன் பொது வெளியில நிறுத்தி வச்சு அவ்வளவு ஆபாசமா வைக்கிறமா, அவ்வளவு மோசமா திட்டுறான், அச்சுறுத்தல் விடுக்கிறான், மிரட்டுறான். நீ எல்லாம் எப்படா கோயிலுக்குள்ள போனா உனக்கு எப்படா துணி வந்துச்சு அப்படி இப்படின்னு அவ்வளவு மோசமா பேசுறேன். அந்த பேச்சை கேட்க முடியாது, அவ்வளவு ஆபாசம், அவ்வளவு வைக்கிறோம். அந்த பையனை ஏன் நடுத்தருவில வச்சு அவ்வளவு திட்டுறான் அப்படின்னு பார்த்தா அந்த பையன் கோயிலுக்குள்ள போயிட்டாங்கிறதுனால.
அந்த காணொலி சமூக வலைதளங்கள்ல பரவி அதுக்கு பிறகு ஒரு வழி இல்லாத சூழல்ல வந்து அவன் மேல வந்து அந்த மாணிக்கங்கிற மேல வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ வழக்கு போடப்பட்டுச்சு. ஆனா வழக்கை போட்டு ஒரு வாரத்துல வெளில வந்துட்டான். என்ன மாயமோ மந்திரமோ தெரியல, ஒரே வாரத்துல வெளில வந்துட்டான். ஒரு பக்கம் வைக்கத்துல கோயில் போராட்டம் நடத்தினார் பெரியார், அவரோட வழியில நாங்க வழியில வந்து நாங்க ஆட்சி நடத்துறோம் அப்படிங்கிறது. இன்னொரு பக்கம் கோயிலுக்குள்ள இளைஞன் போயிட்டாங்கிறதுனால நடுச்சாலையில வச்சு அவனை ஆபாசமா அவனை அவமானப்படுத்துவது, இதுதான் திமுக. அப்ப அந்த மாணிக்கங்கிறவன் வந்து இப்படி பண்ணிட்டான்னா அவனை கட்சி விட்டு மொத்தமா நீக்கி விட்டுக்கணும். ஆனா அவனை அந்த சமயத்துல கட்சி விட்டு நீக்கிட்டு திரும்ப கட்சியில சேர்த்து முதல்ல எந்த பொறுப்புல இருந்தானோ, ஒன்றிய செயலாளர் பொறுப்புல இருந்தானோ அதே பொறுப்பு கொடுக்கப்படுது. இப்ப மறுபடியும் அவன் வந்து என்ன பரிசுத்தரா மாறிட்டானா, பெரியாரோட சீடரா மாறிட்டானா, அண்ணாவோட வாரிசு ஆயிட்டானா அந்த மாணிக்கங்கிறவன்? அவ்வளவு சாதி வெறியோடு செயல்பட்ட ஒருத்தனை கட்சி விட்டு மொத்தமா நீக்கி விட நீக்கி விட வேண்டியதானே? திரும்ப ஏன் சத்தாங்க? திரும்ப சேர்த்து அதே பொறுப்பை கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா இந்த சாதி ஒழிப்பு, சனாதன ஒழிப்பு, சமத்துவம் எல்லாம் திமுக போடக்கூடிய வெளி வேடம். உள்ளுக்குள்ள இருக்கிறவன் பூரா அத்தனை பேரும் பண்ணையாரு, சாதி வெறி பிடிச்சவன். அதான் சங்கத்தமிழை வந்து உடச்சு சொல்லியிருக்காப்புல. அதனால அண்ணன் திருமாவுக்கு வைக்கிற கோரிக்கை, திமுக கூட்டணி கூட்டணியில வந்து ஒரு ஆறு இடங்கள் ஏழு இடங்கள் எப்படியும் கொடுப்பாங்கன்னு வச்சுட்டா கூட, இந்த முறை அந்த வன்னியரசு கொடுக்கறத விட்டுட்டு சங்கத்தமிழன் போன்ற ஆட்கள் கொடுங்க, அவங்களாவது குறைந்தபட்சமான உண்மையை பேசுவாங்க.